Hello guys, welcome back to demon king YouTube channel. So இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்கணும்னா THRONE OF SEAL episode 176வது episode தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்கு லைக் போட்டு வீடியோக்குள்ள வந்து வாங்க, இந்த எபிசோட வந்து போகலாம். ஓகே, இந்த வீடியோட ஸ்டார்டிங் போயிடலாம். ஸோ இந்த எபிசோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா வந்து போன எபிசோடில் என்னென்ன நடந்துச்சு அப்படின்ற கிளான்ஸ் வந்து காட்டுறாங்க. இதில் போன எபிசோடில் பார்த்தீங்கன்னா வந்து பயங்கரமான ஃபைட், ஹீரோ பார்த்தீங்கன்னா டீம் தெறிக்க விட்டுருக்கோம் அந்த இடத்துல. இந்த எபிசோட் போகலாம். இது ஒரு ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா டீமன் காட் எம்பரர் அவர் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்னஸ் இருக்கும். அந்த ஃபர்னஸை பார்த்தீங்கன்னா வந்து சீல் பண்ணி வச்சிருக்காரு அந்த இடத்துல அவர்கிட்ட அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த டீமன் எனர்ஜி உள்ளே என்டர்னு அங்கே இருக்கிற எல்லா ஃப்ளவருமே வாடி அந்த நேச்சர் கார்டஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணீர் வந்து அதில் ஒரு பூ வந்து பூக்குற மாதிரி அதை காட்டுறாங்க. ஸோ இப்படியே போயிட்டு உள்ள இருக்கிற டீம் வேர்ல்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெருப்பால் ஏறி எல்லா மிருகங்களும் ஓடி தப்பிக்க போகுது இந்த இடத்துல. பேக்ரவுண்டில் வயசு நேரத்தில் இந்த இடத்துல வந்து டீமன் காட் எம்பரர் அவர் மட்டும் காடாக மாறிட்டாருன்னா இந்த உலகத்தோட ரூல்ஸ் எல்லாமே அவர்கிட்ட தான். எப்படி ஒரு டீமானிக் எனர்ஜி எப்படி கடவுளாக மாற முடியும் அப்படின்னு பேக்ரவுண்ட் சொல்லிட்டு அங்கே இருக்கிற பட்டாம்பூச்சி எல்லாமே இறந்து வந்து விழுக்க ஆரம்பிக்குது அந்த டார்க் எனர்ஜியால். அந்த இடத்துல ஒரு கதவு கிட்ட போயிட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த கதவு பார்த்தீங்கன்னா அவர் ஓப்பன் பண்ண நின்றுட்டு இருக்காரு அந்த இடத்துல. ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஃபர்னஸ்க்கு மேலே சின்ன வந்து ப்ரெஷரை கொடுக்க அந்த ஃபர்னஸும் பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அந்த இடத்துல வலி தாங்க முடியாம கத்திக்கிட்டு இருந்தா அதனோட பவரை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த டோர் ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஃபர்னஸ்னாலே ஒன்றும் முடியாமல் அந்த பவரை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா டோரும் அந்த இடத்துல ஓப்பன் ஆகிட அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வித்தியாசமான ஒரு எனர்ஜி பார்த்தீங்கன்னா வெளியே வர பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்குது அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல இருக்கிற ட்ரீம் இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து எதுவும் ஒரு விஷயம் தப்பாக தெரிய ஆரம்பிக்குது இந்த இடத்துல. ஸோ இவரும் பார்த்தீங்கன்னா அந்த டோர் ஓப்பன் பண்ணால் ஸோ இப்போ தான் அந்த ஃபர்னஸே எதிர்பார்க்காத மாதிரியான ஒரு விஷயம் நடக்குது இந்த இடத்துல. இந்த இடத்துல நேச்சர் கார்டஸோட சிலையும் பார்த்தீங்கன்னா வந்து உடஞ்சி விழுக்க இது எல்லாத்தையுமே ஃபேரி ட்ராகன் பார்த்துட்டு இருக்கிறேன். அவரால் வந்து எதுவுமே வந்து பண்ண முடியல அந்த இடத்துல. ஸோ டார்க்னஸும் பார்த்தீங்கன்னா அந்த நிலாவை கொஞ்சம் மறைச்சிக்கிட்டு இருக்கேன். இவனுங்களா இந்த 10th பிள்ளைல சிரிச்சுக்கிட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ எங்கள் மாஸ்டர் கிட்டத்தட்ட சக்ஸஸ் ஆக போறாரு, கூடிய சீக்கிரம் காடாக போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். முதல்ல இங்கே ஒரு சண்டை போடுறான்னு நம்ம டீம் ஆளுங்க சண்டை போட்டுக்கிறான் அந்த இடத்துல. ஸோ இன்னுமே இவனுங்களுக்கு நம்ம டீம் ஆளுங்களுக்கு சண்டை வந்து இன்னும் முடியாமல் இப்படியே தான் போயிட்டு இருக்கு. ஸோ விடாமல் எல்லாரும் மாற்றி மாற்றி சண்டை போட்டு நம்ம கையரும் பார்த்தீங்கன்னா வந்து அவர் பவர் கொண்டு அடிக்கிறார் அந்த இடத்துல. ஸோ இப்படியே இந்த ஃபைட்டு போயிட்டு இருக்கு. எவ்வளோ நேரம் அந்த ஃபைட்டு எடுத்துகிட்டு போகணும் அந்த இடத்துல 8th பில்லரும் பார்த்தீங்கன்னா அவன் பவரை பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணி ஒரு வாட்டி அடிப்பான். அந்த இடத்த பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ ஷீல்டு தடுத்துக்கிட்டு இருப்பான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 10th pillar அவன் பங்கு அவன் நாட்டுக்கு அந்த ஷீல்டு திருச்சிட்டு பார்த்தா போக ஆரம்பிக்குது இந்த இடத்துல. ஸோ இப்படியே உங்களை பேட்டில் போக சாமேல அவன் பவர் ரிலீஸ் பண்ணாம பாருங்க. இதை பார்த்தோன்னே நீ என் பையனோட குரோனர் இந்த அளவுக்கு யூஸ் பண்ண கேவலமாக இருக்குடா அப்படின்னு அவனும் வெறி கொண்டா பண்ணுறான் அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல வந்து சாமுவேல் பின்னாடி வந்துட்டு உன்னை ரத்தம் சதம் எல்லாமே துண்டு துண்டா பிரிக்கிறான்னு அட்டாக் பண்ண நல்ல வேலை நம்ம கையர் பார்த்தா அந்த இடத்துல ஜஸ்ட் மிஸ்ட் வந்து காப்பாற்றிட்டு போவாங்க. சே உன்னை கண்டிப்பாக நான் கொல்ல போனால் ஹீரோ அட்டாக் பண்ண வந்தாலும் அவன் அசால்ட்டாக பார்த்தீங்கன்னா அதுலேருந்து டாச் பண்ணி டாச் பண்ணி போயிட்டு இருக்காங்க அந்த இடத்துல.
ஸோ இப்படியே இந்த ஃபைட் வந்து போய்கிட்டு இருக்கு. இவனுக்கு மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் விடாமல் சண்டை போட்டிருக்காங்க. இந்த இடத்துல அவன் அடித்த ஒரு ஸ்லாஷுக்கு நம்ம ஆளுங்க எல்லாருமே ஈடு கொடுத்து சண்டை போட்டுட்டு இருக்க. இந்த இடத்துல எயித்து பிள்ளை என்ன பண்ணுறேன்னா, என்னோட டொமைன் ரிவர்சல் டெக்னிக்கை பாருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் ஒரு டெக்னிக் யூஸ் பண்ண. ஸோ அவனுக்கு இருக்கிற இடத்த ரெண்டாக பிரித்து ரெண்டு வேறு வித ஸ்பேஸ் டொமைனாக பார்த்தீங்கன்னா வந்து மாற்றுறான். ஒரு டொமைனில் கயிறு இன்னும் 3 பேர் மாட்டிக்க, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மீதி ஆளுங்கெல்லாம் மாட்டிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல இவனுக்கு என்ன பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்கேன். அவனை சிரிச்சுக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. எனக்கு டொமைன் ரிவர்சல் ரொம்ப சத்தியம் வந்து இப்போ உங்களை பார்த்துக்கணும் அப்படின்னு விட்டாம அட்டாக் பண்ணுறாங்க அந்த இடத்துல. அந்த டொமைனுக்குள்ளே இவங்களோட பவரும் வீக்காக இருக்கிற மாதிரி தெரிய ஆரம்பிக்குது இந்த இடத்துல. ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னா அந்த ஃபைட் வந்து ஒன்றா போயிட்டு இருக்கு. இவங்களும் வந்து என்னதான் பேட்டில் பண்ணாலும் மாற்றி வந்து தப்பிச்சுக்கிட்டு இருக்க. ஸோ நம்ம இவனுக்கு எல்லாருமே நம்ம டைமை வேஸ்ட் பண்ணுறாங்கிறது வந்து ஹீரோக்கு வந்து புரியுது. இந்த பக்கம் ஹானும் பார்த்தீங்கன்னா த்ரோன் ஆஃப் சீல சம்மந்தம்னா ஹானோட த்ரோன் ஆஃப்ஸில் வந்து ஸோ அந்த சீரீஸில் வந்து ஃபஸ்ட் டைமாக ஹானோட அப்பியரன்ஸ் வந்து ஆர்மர் அப்பியரன்ஸ் காட்டுவாங்க அந்த இடத்துல. அவன் ஆர்மர் சம்மன் பண்ணால் அவன் விங்ஸும் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டலான ஆன மாதிரி ஆகிட்டு கடைசியாக அவன் கொய்யால இருக்கிறதே ஹானோட விங்ஸ் வந்து பயங்கரமாக இருக்குது அந்த இடத்துல. ஸோ ஹானுக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஆர்மர் வருது. அவனோட வெப்பனை பார்த்தீங்கன்னா வந்து வர வைக்கிறான் அந்த இடத்துல. அவன் வந்த உடனே பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிற எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா வந்து ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி பூஸ்ட் கிடைக்கிற இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல எயித்து பிள்ளை கத்திட்டு இருக்கான், எவன்டா என் பையனை கொண்டது ஒழுங்காக சொல்கிறீங்களா இல்லை மொத்த பேருக்கு கொல்லவாடா சொல்லிட்டு இருக்கா. கையறு அது உன் பையன்ட்டே மேலே போய் கேட்டுன்னு சொல்லிட்டு அட்டாக் பண்ணிட்டு இருக்கான் அந்த இடத்துல. ஸோ இப்படியே அவனுக்கு அட்டாக் எல்லாம் மாற்றி மாற்றி இப்படியே சண்டை போட்டிருக்கான் அந்த இடத்துல. இந்த இடத்துல சாமுவேலை பார்த்து உன் பையன் யூஸ் பண்ண டெக்னிக்டா இந்தாடா வாங்கிக்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவன் பையன் யூஸ் பண்ண டெக்னிக்கை அடிக்க எவ்வளோ தைரியம் இருந்தால் எங்கள் டெக்னிக் யூஸ் பண்ணி எங்களே அடிப்பா அப்படின்ட்டு அவன் அதே டெக்னிக் யூஸ் பண்ணுறான். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து 10th பிள்ளையோட பவர் அதிகமாக இருந்தாலும் சாமுவேல் அடிச்சு தெருக்கி விடுச்சு. அந்த சாமுவேல் பார்த்தீங்கன்னா முடியாமல் இருந்திருக்கான், இவனோட பவர் உண்மையிலே அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அவன் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க அட்டாக் அடிக்கிறான். அவனு பார்த்தீங்கன்னா சாமுவேலை காப்பாற்றிட்டு பார்த்தீங்கன்னா பறந்துக்கிட்டு இருக்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த ஃபைட் வந்து ஒன் ஹண்ட்ரடாகவே வந்து போயிட்டு இருந்த இடத்துல. ஸோ ஹீரோ நடக்கிறான். சரி ஓகே கண்டிப்பாக அப்படியே போயிட்டு முடியாது, நம்ம சீக்கிரமாகவே ஏதாவது வந்து பண்ணி ஆகணும், இப்படியே சண்டை போட்டுருந்தோம் அப்படின்னா நம்மளால் பார்த்தீங்கன்னா வந்து நேச்சர் ஃபர்னஸை காப்பாற்ற முடியாது அப்படின்ட்டு அவனு சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல. இந்த இடத்துல வந்து நம்ம லாங்கோச்சனும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்க அப்படியே நெக்ஸ்ட் சீனில் டீமன் காட் எம்பரர் அந்த டோர் திறக்க இப்போ தான் வந்து எல்லாருக்குமே வந்து புது விஷயம் வந்து புரியுது. இந்த இடத்துல கான்செப்ட் என்னன்னா வந்து இந்த எக்ஸியோலி, அதாவது நேச்சர் ஃபர்னஸ், இது வந்து நேச்சர் காடஸோட ஃபர்னஸ். இவ்வளோ நம்ம ஆப்டைன் பண்ணி ஒரு பவரை எடுத்துட்டோம் அப்படின்னா டிவைனிட்டி சாகாவரம் கிடைச்சிடும். ஆனால் இப்போ ஃபெங்கு டீமன் காட் எம்பரர் அவர் வந்து என்ன பண்ணுறான்னா, எனக்கு வந்து நேச்சர் காட் பவரே தேவையில்லை, நானே தனி கடவுளாக உருவாக போகிறேன்ட்டு அந்த காடுக்கான அந்த பிளேஸ் அதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து வந்துருக்கா அந்த இடத்துல. ஸோ இந்த ஃபர்னஸ் கேப் அந்த இடத்துல இப்போ தான் அவனோட புரியுது, நீ தனி கடவுளாக போறிய, அப்போ நேச்சர் காடஸ் பவர் உனக்கு தேவைன்னு கேட்க எவ்வளோ தைரியம் இருந்தால் போய் அந்த நேச்சர் காடஸ் கூட எனக்கு கம்பேர் பண்ணு அப்படின்ற ஒரு ஃபோர்ஸ் வந்து கொடுத்து அவளை சித்திரவதைப்படுத்திட்டு நான் ஃபெங்யூ தனி கடவுளாக உருவெடுக்க போகிறேன், யாரோட பவரும் கடன் வாங்குறது எனக்கு பிடிக்காது அப்படின்ற தலைவனு பார்த்தீங்கன்னா வந்து அந்த காட் அவரை காட் பாத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா உள்ள போக. ஸோ இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ் எனக்கு பார்த்தீங்கன்னா தளபதி பார்த்தீங்கன்னா வந்து தெரிய ஆரம்பிக்கும் இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து உங்களால் கண்டிப்பாக வந்து ஜெயிக்கவே முடியாது, எங்கள் எம்பரர் கண்டிப்பாக ஜெயிப்பாரான்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சாம்பலும் பார்த்தீங்கன்னா தண்டர் பாடிக்கு பார்த்தீங்கன்னா வந்து மாற ஆரம்பிக்கிறான் அந்த இடத்துல. ஸோ இப்படி ஒவ்வொருத்தவங்களும் பார்த்தீங்கன்னா வந்து அவங்களோட மேக்ஸ் பவரை யூஸ் பண்ண ஆரம்பிக்க இந்த இடத்துல வந்து யாங் விங்ஸும் பார்த்தீங்கன்னா வந்து இவங்களோட பூஸ்டர் அட்டாக் பண்ண இப்படியே எல்லாம் அட்டாக் பண்ணாங்க. ஹீரோ வந்து கையாட்டு சொல்லுவாங்க அந்த இடத்துல. ஸோ இப்படியே நம்ம டைம் வேஸ்ட் பண்ணி தள்ள இந்த டொமைனை உடைப்போம் அப்படி ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அந்த இன்ஸ்டன்ட்டாக அந்த டொமைனை உடைக்கிறதுக்கு போயிட்டு இருக்க. ஸோ இதை பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா வந்து உடனே இவன் என்ன பண்ணுறான்னா 8 பில்லியன் நம்ம கையை பார்த்தீங்கன்னா பிடிச்சி வச்சுக்கிறான். ஸோ கையரை வெளியே வர முடியல. திடீர்னு ஒரு ஆர்பு வந்து பார்த்தீங்கன்னா அவனை அடிக்க வர என்னடான்னு பார்த்துட்டு இருக்க நம்ம லின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆர்பை கண்ட்ரோல் பண்ணுறதுல இதில் வந்து ஸ்பேஷியல் கண்ட்ரோலா அப்படின்னா அவனும் பார்த்தீங்கன்னா லின்னுக்குள்ள பார்க்க லின்னுக்குள்ளே தான் அந்த க்ரௌன் இருக்கு. அப்போ என் பையனை கொண்டது நீதானடா அப்படின்னு வெறி கூட கத்தி இருக்க முடிஞ்சா அப்புறம் லின்னா வெறுப்பேற்றிட்டு போயிட்டுறான். ஸோ இந்த நேரத்தில் கையை பார்த்தீங்கன்னா ஒட்டச்சிட்டு பார்த்தீங்கன்னா ஹீரோ கயர் ரெண்டு பேரும் இந்த டொமைனை உடைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா போயிட்டு இருந்த இடத்துல இதை பார்க்கிறவங்க எங்கள் டொமைனெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் உடைக்க முடியாதுப்பா, அதெல்லாம் ரொம்ப சக்தி வாய்ந்தவங்களால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து எவ்வளோ பெருசாக இருந்தாலும் எங்களுக்குள்ள எவ்வளோ கேப் இருந்தாலும் கண்டிப்பாக நாங்கள் இது வந்து உடைப்போம் அப்படின்ட்டு அவங்களும் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் ஒரு ஸ்லாஷ் அட்டாக் அடி அந்த ரெண்டு ஸ்லாஷ் அந்த டொமைனை கிட்ட எடுத்துட்டு வந்து இன்ஸ்டண்ட்டாக அந்த டொமைனே உடச்சிட்டு பார்த்தீங்கன்னா ரியல் வேர்ல்டு பார்த்தா வந்து வந்திருக்கு. இந்த இடத்துல எப்படி சாத்தின்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த இடத்துல வந்து ஹீரோ வந்து சொல்லுவாங்க இந்த இடத்துல எப்பவுமே நீ எனக்காக வெயிட் பண்ணுங்கிறது எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னா ஹீரோ அதுக்கேற்ற மாதிரி வந்து அம்மாட்ட மாதிரி சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் அப்படியே பாஸ் பண்ணிப்பாங்க. இந்த இடத்துல உடனே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கையர் இலுக்ஸோட எட்டர்னல் டவரை சமன் பண்ணிட்டு இலுக்ஸ் அவரோட தலைவரோட டிஃபென்ஸ் யூஸ் பண்ண போற அதை தாண்டி அவனுக்கெல்லாம் வர முடியல. உடனே கையர்னு சொல்லுவாங்க அந்த இடத்துல முடிஞ்சா இப்போ வாங்கடா இதுக்கப்புறம் அப்படின்ட்டு அவ்வளோ சொல்லுவா பாருங்க. இந்த இடத்துல சரி மாசா இருக்கு இந்த இடத்துல. இதில் பார்த்தீங்கன்னா ஹீரோவும் பார்த்தீங்கன்னா வந்து உள்ள போக ஆரம்பிக்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா காட் பிளேஸ்க்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல டீமன் காட் எம்பரர் போயிருக்க அவரால் பார்த்தீங்கன்னா அந்த எனர்ஜி வந்து சென்ஸ் பண்ண முடியுது. அவரும் சொல்லிட்டு இருக்காரு இந்த இடத்துல எனக்கு நல்லா வந்து ஃபீல் ஆகுது, இந்த இடத்துக்கு வர முதல் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து இந்த எக்ஸ்வெலி வாய் வச்சுட்டு சும்மா இல்லாமல் டீமன் காட் எம்பரர் வந்து சொல்லுவா அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குங்கிறது எனக்கே வந்து தெரிய வந்து வாய்ப்பு இல்லை, எப்படி இருக்குன்னா யாரும் இமேஜ் பண்ணல, நீ எப்படிப்பட்ட கடவுளாக மாற போற அப்படின்னா அதை கேட்ட இவர் வந்து உன்ன மாதிரி லோ லெவலெல்லாம் வந்து அதை வந்து புரிஞ்சிக்க முடியாதுன்னு அவளை சித்திரவதை பற்றி அந்த பாதியை பற்றி தான் உருவாக்கிட்டு இருக்க அந்த இடத்துல நான் எப்படி கடவுள் ஆகுறேன் அப்படிங்கிறத நீ விட்னஸ் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அவர் பற்றி கடவுளாகிறது போயிட்டு இருக்காரு. இந்த இடத்துல இன்னும் வந்து ஒரே ஸ்டெப் மட்டும்தான் இருக்கு, நான் கடவுளாகனா திடீர்னு டொமைனை உடச்சிட்டு வந்து ஹீரோ வந்து ஆனால் அது இப்போ முடியாதுன்னு அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்க ஃபர்னஸை பற்றினா வந்து ஹோச் அன்னி வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. உடனே டீமன் கார்டு எம்பரர் நீ இன்னும் உயிரோட தான் இருக்கியா, நல்லது, ரொம்பவுமே நல்ல விஷயம் அப்படின்னு டீமன் கார்டு எம்பரர் சொல்ல இதை கேட்டோன்னே அதை சொல்லி உனக்கு தகுதி கிடையாது அப்படின்ட்டு நம்ம லாங்காக வச்சு நம்ம கத்தி எடுத்து நின்றுக்கிட்டு இருக்க அந்த இடத்துல. இந்த இடத்துல வந்து உன்னோட ஹாரா நல்லா மாறி இருக்கிறது எனக்கு நல்லா ஃபீல் பண்ண முடியுது, உன்னோட பவராக இருக்க போலன்னு இருக்க. அந்த இடத்துல திரும்பவும் என்ன சேலஞ்ச் பண்ண நினைக்கிறியா லிட்டில் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஃபோர்ஸ் அந்த இடத்துல ஹீரோ மாதிரி யாருக்கு ஹீரோவுக்கு எந்திரிக்க முடியல. அந்த இடத்துல ஹீரோ சொல்றாங்க அந்த இடத்துல முன்னாடி வேணா உங்க கூட நான் சண்டை போடும்போது வந்து என்னால் வந்து எதுவுமே பண்ண முடியாம இருக்கலாம், ஆனால் இந்த டைம் அப்படி இல்லைன்னு ஹீரோ அந்த எல்லா ஃபோர்ஸும் மாதிரி எந்திரிச்சு நிப்பாம இருக்கா. கொய்யால அவனோட த்ரோன் ஆப்ஸில் சமன் பண்ண ஆரம்பிக்க அந்த த்ரோனு சமன் ஆகுது. இந்த இடத்துல அந்த த்ரோனு பிரம்மாண்டமாக 8 நாள் கிரியேஷன் த்ரோன் உருவாக்கிட்டு இருக்க. ஸோ இது வந்து த்ரோன் உருவாக்கி சொல்கிற இந்த இடத்துல இது ஒன்றும் அவ்வளோ வந்து பேட் பவர் கிடையாது, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இதில் ஹீரோவும் பார்த்தீங்கன்னா அவனோட ஆர்மர் கூட பார்த்தீங்கன்னா மெர்ஜாக்க ஆரம்பிக்கிறான். இந்த இடத்துல ஆர்மர் கூட மெர்ஜெட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்வாடை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து கூப்பிடாம ஸ்வாடை வந்துட்டு ஹீரோ பேட்டில் ரெடியாக அந்த இடத்துல. இந்த இடத்துல கண்டிப்பாக இந்த டைம் வந்து நான் உங்களை தோக்கடிப்பேன் அப்படின்னு ஹீரோ உள்ள இறங்க இந்த இடத்துல அவர் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அவரோட பவர் ரிலீஸ் பண்ணுறது டொமைன் ஃபுல்லாக கவர் பண்ணுறாரு இந்த இடத்துல. இதை பார்க்குற எயித்து பில்லரும் வந்து 10th பில்லரும் எங்கள் மாஸ்டரோட பவர் எப்படி இருக்கு, பிரம்மாண்டமாக இருக்குல்ல, இதை மொத்த இடத்துல இருளால சூழ வச்சுட்டாரு அப்படின்ட்டு இவங்களை பார்த்தீங்கன்னா சிரிச்சுக்கிட்டு இருக்கானுங்க இந்த இடத்துல. அது மொத்த டார்க்னஸோட பவர் ரிலீஸ் ஆயிருக்கு இந்த இடத்துல. ஹீரோ சொல்லிருக்க இந்த இடத்துல இவன் நாங்கள் எறும்பு மாதிரி தெரிஞ்சாலும் கண்டிப்பாக எங்களுக்காக நாங்கள் போராடுவோம் அப்படின்ட்டு ஹீரோவும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஆல் கிரியேஷன் ஸ்ட்ரைக் அந்த ஒரு ஸ்ட்ரைக் வந்து யூஸ் பண்ணாங்க. இதுதான் வந்து ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நிறைய டீமன் கார்ட்ஸ் கொண்டுச்சு. ஸோ ஹீரோ வாட்டிக்கும் இவர் பார்த்தீங்கன்னா ரெண்டு பிளாக் டிராகன்ஸை பார்த்தீங்கன்னா வந்து சமன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல ரெண்டு பிளாக் டிராகன்ஸ் வெளியே பார்த்தீங்கன்னா வந்து பிரம்மாண்டமாக வந்துகிட்டு இருக்கா. இதில் டீமன் கார்டு எம்பரர் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சிக்னல் கூட அதுவும் அட்டாக் பண்ண போகுது. ஒன்று பார்த்தா அந்த ஃபர்மஸ்டருக்கு வந்து வந்து மொத்தமாக வந்து அந்த கோரை எடுத்து அதை வந்து கொல்ல போகுது. இது ஹீரோ வந்து ஹீரோ அதை பார்த்தோன்னே என்னது அப்படின்ட்டு வந்துட்டு அட்டாக் பண்ண போயிட்டு இருக்க. இன்னொரு பிளாக் டிராகன் வந்துட்டு இருக்கா. அந்த பிளாக் டிராகன் demon காட் ஃபெங்கோ அவரோட உருவத்துக்கு மாறி வந்து பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணுறது இந்த இடத்துல. ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி அட்டாக் பண்ணிருக்கா. இந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து அந்த பிளாக் டிராகன் வந்து அடிச்சிருவான் அந்த இடத்துல. நெக்ஸ்ட் சீனில் வந்து இந்த ஃபர்னஸை கொல்லான்னு வந்து இந்த டிராகன் அடிச்சிருவா. நெக்ஸ்ட் சீன் அந்த ஃபர்னஸ் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கா அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல வந்து அந்த டீமன் கார்டை வந்து தடு இல்லை அப்படின்னா காடா மாட்டோம், மொத்தமே வந்து முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அந்த இடத்துல demon கார்டு ஜம்பர் வந்து கிட்ட வந்து போயிடும். அந்த இடத்துல லாங் ஓச்சுன்னு சொல்லிட்டு இருக்க ஹீரோவும் பார்த்தா கத்தி எடுத்து டீமன் கார்டை வந்து ஸ்லாஷ் அவங்க கிட்ட வந்துடும். அந்த இடத்துல கத்தி வந்து அவரோட கழுத்து கிட்ட போயிட்டு இருக்க. ஜஸ்ட் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் அவர் உள்ள போயிட்டு வர அடச்சா அப்படின்ட்டு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்க. அடுத்த சீன் நீ உள்ள வர வந்து தகுதி இல்லை அப்படின்னு ஹீரோவும் தூக்கி அடிச்சிடும் அந்த இடத்துல. அந்த இடத்துல சொல்லிருக்க அந்த இடத்துல நான் வந்து கடவுளை மானதுக்கு அப்புறம் இந்த உலகத்தையும் ஸோ அப்புறம் வந்து டியான்குவான் அதையும் மாற்றி அமைக்கிறோம் ஒன்னாவே அப்படின்னு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவருன்னு சொல்லுவார். இந்த இடத்துல ஹீரோ கண்டிப்பாக நான் உன்னை வந்து காடாக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட அப்பியரன்ஸ் சும்மா திரும்பி பார்த்துட்டு வந்து போகுது. அந்த இடத்துல உங்களுக்கு நான் வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்பாயிலர் சொல்லிடுறேன். ரெண்டு உலகத்தை பற்றி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. That means the demon gods வந்து நம்ம உலகத்தை சேர்ந்தவங்க கிடையாது, அவங்க வந்து வேற ஒரு ஸ்டார்லேருந்து வந்தவங்க, லைக் ஆஸ் அ ஏலியன் அப்படின்னு வந்து வச்சுக்கலாம். ஸோ அடுத்த ஒரு எபிசோடில் இனிமேல் வந்து நாங்கள் வந்து கிளியராக வந்து அதை பற்றி நான் சொல்கிறேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிறவங்க கமெண்ட் வந்து கொடுத்துட்டு போங்க. பிடிடிஹெச் போடலாம். ஆல்ரெடி வந்து காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்ததுனால த்ரோன் ஆஃப் சீல் இவ்வளோ தூரம் தள்ளி போயிடுச்சு. இப்போ விட்டேன் அப்படின்னா திரும்பவும் தள்ளி போயிடும். பிடிடிஹெச்சில் நீங்கள் என்ன நான் போட்டதுக்கப்புறம் வந்து பாருங்கள், ஒரு ஃபுல்ஃபில்னஸ் கமெண்ட் வந்து இருக்குமாங்கிறது எனக்கு அந்த அளவுக்கு தெரியல. ஏன்னா அவன் அடுத்த ஒரு எபிசோடில் தான் வந்து டூஷங் லெவலுக்கு பிரேக் த்ரூ பண்ணுவான். ஆனால் நான் இதை முடித்தோடனே தொடர்ந்து வந்து நான் பிடிடிஹெச் போட ஆரம்பிக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு போங்க, கமெண்ட் பண்ணிட்டு போங்க.